நம்ம உணவு என்றாலே நல்லா வட்டமா சம்மணம் கூட்டி உட்கார்ந்து கைகளை வைத்து வலது கையை வச்சு சாப்பிட்டோம். எப்படி சாப்பிடணும், எதை சாப்பிடணும், எங்கு சாப்பிடணும் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் உலகத்தில் ஒரு வரையறுத்த ஒரே கூட்டம் தமிழ் கூட்டம் தான். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்க ஆசார கோவைன்ட்டு. அந்த ஆசார கோவைங்கிற நூல் தயவுசெய்து உங்களுக்கு எல்லாம் இணையம் இருக்கும், கூகுள் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஐம்பது பாட்டம் என்னமோ தான். அதை எடுத்து ஒரே ஒரு தடவை வாசிச்சு பாருங்க. நம்ம பக்கத்துல பெரியவங்க இருந்தா, நம்ம பக்கத்துல பெரியவங்க உட்காந்து, எனக்கு ஞாபகம் இருக்கு, சின்ன பிள்ளைல பாளையங்கோட்டையெல்லாம் சாப்பிடும்போது நம்ம பக்கத்துல பெரியப்பா ஊர்ல இருந்து வந்திருப்பாரு. நம்ம சின்ன பிள்ளை வேக வேகமா சாப்பிடுவோம், பெரியப்பா கொஞ்சம் மெதுவா சாப்பிடுவாரு. சாப்பிடுற அவர் முடிக்கிற வரைக்கும் உட்கார்ந்துருக்கணும். இப்படி எந்திரிச்சோம்னா டப்புன்னு பெடதியில அடி விடும். அப்பா சாப்பிட்டு முடிக்கிட்டு அது வரைக்கும் இரு அப்படிமா அப்படியே உட்கார்ந்துருப்போம். தெரியாது எங்களுக்கு ஏன் அப்படி சொன்னாங்க, எதுவும் தெரியாது. ஆசார கோவை ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்கு. உன் வலப்பக்கம் பெரியார் அமர்ந்து உண்ணும் போது அவர் சாப்பிட்டு எழும் வரை நீ எந்திக்காத அப்படின்னு சொல்லியிருக்கான். எந்த உலகத்துல சீனாவிலையாவது அமெரிக்காவிலையாவது லத்தீன்லயாவது கிரேக்கத்திலேயாவது இப்படி ஒரு கான்வர்சேஷன் நடந்ததா எனக்கு தெரியல. ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அவர் சாப்பிடும்போது நீ எந்திரிச்சேன்னா உன் மேல உன் கையில இருந்த பருக்கைகள் கீழே விழலாம், நீ எழும்போது அந்த குப்பைகள் அந்த உணவு மேல விழலாம், கண்ணுக்கு தெரியாத மாசுக்கள் அதுக்குள்ள போகலாம். அப்புறம் நீ எழுந்துட்டியே அப்படிங்கிறதுனால அவர் விரைவா சாப்பிடலாம். எத்தனை விஷயத்தை உள்ள கிடைக்கிறது. அதே சொல்றான், நின்று உண்ணார், கிடந்து உண்ணார், உரையார் அப்படின்னு சொல்லியிருக்கான். சாப்பிடும்போது பேசாத, படுத்து கிடந்துட்டு சாப்பிடாத, நின்றுட்டு சாப்பிடாதேங்கிறான். ஆனா இன்னைக்கு எவ்வளவு பெரிய பணக்கார வீடாயிடுச்சுன்னு வைங்களேன், கொஞ்சம் வசதி வந்துருச்சு, பெரிய ஆள் ஆயிட்டாங்கன்னா எல்லாரும் பிச்சைக்கார மாதிரி தட்டு எடுத்துட்டு தான் சாப்பிட போகணும். பஃபே அப்படியே கையில தட்டை தூக்கிட்டு ஐயா சாமி அப்படின்னு அப்படியே போனா ஒண்ணு ஒன்னா போடுவான், எடுத்து சாப்பிடும். யார் கண்டுபிடிச்சா இதை? நல்ல உணவு சாப்பிடணும்னா அமர்ந்து பரிமாறணும். பரிமாறல்ங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு பரிமாறல் நடக்குது, ஒரு மேசையில உட்கார்ந்து சாப்பிடுறது உட்காரும் போது பரிமாறுறாங்கன்னா வெறும் பொருள் வைப்பதல்ல, பரிமாறுறது ஒரு மிகப்பெரிய கலை. பரிமாறும் பொழுது உணவை விட அன்பு தான் அதிகமா பரிமாறப்படும். நீ எங்க பஃபேல இப்படி தூக்கி வச்சுட்டு போய் எங்க பரிமாறுறது? யார் தட்டுல என்ன குறைவா இருக்கு அதை பார்த்து கொடுக்கறது, இதை கூட சாப்பிட சொல்றது, குழந்தை சாப்பிடுதா அது ஏதாவது மிச்சம் வைக்குதா, சின்ன பிள்ளைல அப்படி கருவேப்பிலை இப்படி தூக்கி வச்சா டப்புன்னு விழும், எதுக்கு கருவேப்பிலை தூக்கி வைக்கிற, அது சவைச்சு சாப்பிடு. மிளகு எதுக்கு பொறுக்கி வைக்கிற, அது கருப்பா இருக்கு இப்போ சொல்றாங்க, பிளாக்கா இருக்கு மம்மி அதனால எனக்கு வேண்டான்னு பொங்கல்ல இருந்து பொறுக்கி மிளகை தூக்கி வைக்கிறான். எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒரு பார்வை. கருப்புன்னா அழுக்குன்னு ஒரு தப்பான ஒரு விஷயத்த நம்ம மனசுல பதிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. எது கருப்பாக இருக்கிறதோ அதுதான் மிகச் சிறப்பு. நல்லா புரிஞ்சுக்கணும்.
கருப்பு தான் நமக்கு வந்து பல வகையில கருப்பு அரிசி, கருப்பு கவுனி அரிசி, இருக்கிற அரிசிலே பெஸ்ட் கருப்பு. இவன் கருப்பு அழுக்குங்கிறதுனால இன்னைக்கு வந்து இதுல அழுக்கு பாக்குறான். அப்புறம் சமூகத்தில் கருப்பா இருக்கிறவங்கள பார்த்தா அவனுக்கு அழுக்கா இருக்க மாதிரி தெரியுது. எவ்வளவு குப்பையான மனசை வந்து நமக்குள்ள விதைச்சிட்டு போயிட்டாங்க. தப்பு நண்பர்களே. நம் மரபு மிகச்சிறப்பான உணவுகளை வச்சிருக்கு. வண்ண வண்ணமான விஷயங்கள், நல்ல மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருப்பு கவுனி அரிசி, காட்டியான அரிசி, கருஞ்செம்மையாக இருக்க கேழ்வரகு, ஒரு ஒரு நிறமும் ஒவ்வொரு நிறம் நான் சொன்னேன் லைகோபீன்ஸ், அது மாதிரி ஆந்தோசைனன்ஸ், இது மாதிரி பல நல்ல சத்துக்களை நம் ஊர் சிறுதானியங்களும் நம் ஊர் உணவுகளும் மிகப்பெரிய அளவுல உடலுக்கு ஒரு ஒரு விஷயத்துக்கும் நோய் காப்பை கொடுத்து கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அவைதான் நம்மை வலுவாக வைத்திருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இந்த வெளிநாட்டு உணவுகளுக்குள்ள போகக்கூடாது. பழங்கள், பழங்கள் அப்படின்னா நம்ம உள்ளூர்ல கிடைக்கக்கூடிய வாழைப்பழம், கொய்யாப்பழம், பப்பாளி, மாதுளை, இது போதும் நமக்கு. தினம் உங்க வீட்டுல சின்ன பிள்ளைங்க இருக்காங்களா, ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்களா, தினம் ஒரு வாழைப்பழம் போதும். தினம் ஒரு வாழைப்பழம். நாங்கள் வந்து கல்வித்துறையில வந்து பல நேரம் போய் நாங்க அரசாங்கத்துல உயரதிகாரிகள்ட்ட திரும்ப திரும்ப சண்டை போடுவோம். சார் சத்துணவு கொடுத்தீங்க மத்தியானம், பல வீட்டுல பல ஏழை பள்ளி குழந்தைகள், அரசாங்கத்தில் படிக்கக்கூடிய, கிராமத்தில் படிக்கக்கூடிய ஏழை பள்ளி குழந்தைகள்ல பல குழந்தைகள் காலையில் சாப்பிட்றது இல்லை. அவங்க அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் இந்த பாலவாடியில வந்து ஒரு சத்துருடைய கொடுப்பாங்க. அந்த அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கிற அந்த பிள்ளை குடி சாப்பிடும் போது அதுக்கு கொடுக்குற உருண்டையை சேர்த்து அவங்க அக்கா வந்தாங்கன்னா அவங்களுக்கும் சேர்த்து அந்த சத்துணவு ஆயாம்மா வச்சுக்கோ பணியும் ஒண்ணுன்னு ஒரு உருண்டை கொடுக்குறாங்க. பல குழந்தைகள் நான் கண்ணால் பார்த்திருக்கிறேன், நிறைய இடங்கள்ல போய் தெரிஞ்சிருக்கிறேன். அந்த கூடுதலா கிடைக்கிற ஒரு உணவு தான் காலை உணவு, வேற எந்த உணவும் இருக்காது. நாங்க சண்டை போடுவோம், சார் காலையில ஸ்கூலுக்கு வந்தோடனே ஒரு வாழைப்பழம் கொடுத்தாங்க, ஒரே ஒரு கடலை மிட்டாய் கொடுத்தாங்க, அதை சாப்பிட்டுட்டு அந்த குழந்தைங்க, ஒரு பள்ளி குழந்தைகள், ஏழை குழந்தைகளுக்கு, அரசு பள்ளியில இருக்கவங்களுக்கு ஏன் நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சண்டை போடுறோம். இத்தனாயிரம் கோடி அந்த ஆயிரம் கோடி செலவு பண்றீங்களே, இதுக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. எதற்காக சொல்றோம்னா அந்த வாழைப்பழம் அவ்வளவு சிறப்பு. நம்ம வாழைப்பழத்தை வந்து என்னமோ ஒரு, நான் கிவி சாப்பிடுவேன், நான் ஆரஞ்சஸ் சாப்பிடுவேன், ஆனா வாழைப்பழத்தை மேல பல பேர் வாழைப்பழத்தை பத்தி ஸ்டாண்டா மட்டும் தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அன்னைக்கு பத்தியை சொருகி வைக்கிறது, சாமி கும்பிடும்போது வச்சு கொடுக்கறதுக்கு மட்டும்தான். தினம் ஒரு வாழைப்பழம், எந்த பழம் கிடைச்சாலும், ஒரு செவ்வாழையோ, நேந்திரன் வாழையோ, பூவம்பாழையோ, கோழிக்கூடோ, இல்ல ரஸ்தாலியோ, என்ன பழம் கிடைக்குதோ தினம் குழந்தைகள் ஒரு வாழைப்பழம் சாப்பிடும். அதுல அவ்வளவு கனிமங்கள் இருக்கு, பொட்டாசியம், கால்சியம், மனதை செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு பழம்னா அது வாழைப்பழம் மட்டும்தான். இருக்கிற பழங்கள்லயே மனதை அமைதியாக்கக்கூடிய பழங்கள் ரெண்டு ரெண்டு வாழைப்பழம் மட்டும் இல்ல, ஒண்ணு வாழைப்பழத்துக்கு ரொம்ப அதிகமான குணம், இன்னொன்னு மாதுளம் பழம். மன அழுத்தம் உள்ள நோயாளிகளுக்கு மாதுளையை கொடுக்க சொல்லி ஆய்வு நடந்துச்சு.
மனதை மனதுல நம்ம மூளையில அமைக்டலான்னு இருக்கு. அந்த அமைக்டலா இருந்ததுதான் ஹாப்பினஸ் ஹார்மோன் வருது. ஒரு மகிழ்ச்சியா இருக்கிறது எப்படின்னு கவிதை எழுதணுமா, காதல், எல்லாத்துக்கும் அமைக்டலா தான். அந்த அமைக்டலா சரியா இருக்கிறதுக்கு பொமக்ரானேட் எப்படி வேலை செய்யுதுன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். புற்றுநோயை தடுப்பதற்கு எப்படி மாதுளையை பயன்படுத்தணும் பண்றான். நம்ம ஏன் அதை சாப்பிட்றதை மறுக்கிறோம்? நம்ம உள்ளூர்ல இருக்கக்கூடிய, நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய பழங்கள் பிரதானமான ஒரு உணவா இருக்கு. நம்ம சாப்பிடக்கூடிய எண்ணெய்கள், நிறைய எண்ணெய் இப்போ புதுசு புதுசா அப்படி அழகழகா பாக்கெட்ல வருது. எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, சைக்கிள்ல ஒரு கேரியரை போட்டு சைக்கிள்ல எண்ணெய் வாங்கிட்டு வர்றது ஒரு பிரம்ம பிரயத்தமான ஒரு விஷயம். என்ன அலம்பிடக்கூடாது, வலிஞ்சிடக்கூடாது. எனக்கு ஞாபகம் இருக்கு, நம்ம அப்படியே பாளையங்கோட்டையினுடைய தெருக்கள்ல ஒரு இடத்துல செட்டியார் ஒருத்தர் எண்ணெய் செக்கில் ஆட்டி கொடுப்பாரு. அதை போய் வாங்கிட்டு சைக்கிள்ல மாட்டிட்டு அது எங்கேயா டிங்கு டிங்குன்னு ஆடி அவ்வளோ எண்ணெயும் கொட்டிடக்கூடாது. பத்திரமா வாங்கிட்டு வந்து அதை ஆடாம கொண்டு வந்து வீட்டுல வைக்கிறது ஒரு பெரிய பயிற்சி. இன்னைக்கெல்லாம் டக்குன்னு யூஸ் அண்ட் த்ரோல பாட்டில் அழகா அடுக்கி வச்சிருக்கான், போய் வாங்குறோம். சார் நான் வந்து virgin olive oil seven hundred rupees sir, ஐநூறு கிராம் அப்படின்னு போய் கடையில போய் வாங்குறான். ஏன் நம்ம உள்ளூர்ல கிடைக்கக்கூடிய, நம்ம ஊர்ல கிடைக்கிற செக்குல ஆட்டின நல்லெண்ணெயை விட வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய அந்த வெர்ஜின் ஆலிவ் ஆயில் ஒரு இளவுக்கும் அது பெரிய பிரச்சனை இது கிடையாது. ஏன் போய் அதுக்குள்ள போகணும்? நமக்கு எல்லாத்துக்கும் வந்து வெளிநாடு ஒரு அழகு, அதை வந்து சொல்லக்கூடிய விஷயம், அதை வாங்கி வீட்டுல தாளிக்கிறான். போய் ஆலிவ் ஆயில ஊத்தி கடுக போட்டா டமால் டிமில் வெடிக்கும். அதனோட ஸ்மோக்கிங் வேல்யூ வேற, பாயிண்ட் வேற, நம்ம நல்லெண்ணெயோட ஸ்மோக்கிங் பாயிண்ட் வேற. ஒரு நிமிஷத்துல அது கருகி போயிடும். ஆனா நல்லெண்ணெய் கொஞ்சம் நேரம் ஆகும். அந்த ஆலிவ் ஆயில்ங்கிறது அவன் நாட்டுல அவனுடைய குளிர்ச்சியில மேல சீசனிங் பண்ணி சாப்பிடக்கூடியது. சீசனிங்னா அவன் சாலடெல்லாம் பண்ணிட்டு மேல கொஞ்சம் தெளிவு பண்ணி சாப்பிடுவான். நம்ம போய் அதை வாங்கி அதுல கடுகு உளுந்த பருப்பை போட்டு அதுல வெண்டைக்காயை போட்டு வதக்கி அப்படி சாப்பிட்டு நாங்க ஆலிவ் ஆயில் சாப்பிட்றோமாக்கோ? தேவையா? அவசியம் இல்லாமல் இந்த வெளிநாட்டு குப்பை உணவுகளுக்கு மேல போக வேண்டாம். அவையை விட நம்ம உள்ளூர் உணவுல நல்லெண்ணெய், அதுக்கு பேர் ஏன் நல்லெண்ணெய்? தேங்காயில இருந்து வந்தா தேங்காய் எண்ணெய்ங்கிறோம், கடலையில இருந்து கடலை எண்ணெய், எள்ளெண்ணெய் அப்படிதானே சொல்லியிருக்கணும். எண்ணெய் அப்படின்னாலே எள்ளெண்ணெய் தான் எண்ணெய் ஆச்சு. அப்ப எள்ளெண்ணெய்னா எண்ணெய் தானே சொல்லியிருக்கணும். எதுக்கு நல்லெண்ணெய்னு வச்சான்? நல்லன்னு ஒரு பட்டம் கிடைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, பெரிய விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது. நல்லெண்ணெய்னு ஏன் வச்சாங்கன்னா அந்த நல்லெண்ணெய் மட்டும்தான் சீசனிங் பண்ணி சாப்பிட முடியும். மிளகாப்பொடியில ஊற்றி சாப்பிடலாம், தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், நல்லெண்ணெயை தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம், நல்லெண்ணெய் வாயை விட்டு கொப்பளிச்சு துப்பலாம், நல்லெண்ணெயை புண்ணுக்கு தீக்காயப்படுதுன்னா மேல தடவுறதுக்கு, தைலம் காய்ச்சறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லெண்ணெயை பயன்படுத்தலாம். நல்லெண்ணெய் மட்டும்தான் அத்தனை விஷயங்களுக்கும் பயன்பட்ட பயன்ப ஒரு பயனுள்ள ஒரு எண்ணெய் அது. அதனாலதான் அதுக்கு பேர் நல்லெண்ணெய்னு வச்சாங்க. அந்த காலத்துல நல்லெண்ணெய் இருந்துச்சு. அப்புறம் என்னைக்கு மலாக்கா கொட்டைங்கிற நிலக்கடலை வந்துச்சு, அப்புறம் கடல் எண்ணெய் கொஞ்சம் வந்துச்சு. அந்த காலத்தில் இருந்த இரண்டு எண்ணெய்கள் நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் தான். இன்னைக்கு அவற்றை நம்ம வழக்கொழிஞ்சிட்டு ரீஃபைண்ட் ஆயில் சார், அப்படியே அது உங்க வீட்டுல அப்படி பூரிலாம் அப்படி புஷ்ஷுன்னு உப்பும் அப்படி இந்த எண்ணெய் போட்டீங்கன்னா அப்படியே அது பால் மாதிரி உருளும். ரிஃபைண்ட் ஆயில் போடுங்க, அவசியம் இல்லை. அதுலேயும் கெமிக்கல் தேவையில்லை. நம்ம ஊர் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மிகச்சிறப்பு. தேங்காய் மிகச்சிறப்பு. முதல்ல நிறைய வீட்டுல தேங்காயை பயன்படுத்துறதே இல்லை.
தேங்காயில இருக்கக்கூடிய இருந்து எடுத்து புளியிற தேங்காய் பால் இருக்கு இல்லையா, தேங்காய் பாலும் தாய்ப்பாலும் இணைன்னு சொல்லலாம். மோனோலாரின்னு ஒரு கண்டென்ட் இருக்கு. லாரிக் ஆசிட் தான் தேங்காய் எண்ணெயில இருக்கக்கூடிய ஃபேட். அதுல இருந்து எடுக்கிற மோனோலாரின்ங்கிற ஒரு சத்து தேங்காய் எண்ணெய் தவிர இருக்கக்கூடிய இன்னொரு ஒரே இடம் தாய்ப்பால் மட்டும்தான். எவ்வளவு மதிக்கிறோம் நம்ம தாய்ப்பாலை. எதுக்கு காரணம்? தாய்ப்பால்ல இருக்கக்கூடிய மிகுந்து இருக்கக்கூடிய அந்த ஐஜிஜி, இம்யூனோகுளோபுலின் ஜி. இன்னைக்கு பேசுறாங்க, கொரோனா வந்து வந்துட்டு போச்சுன்னா நம்ம உடம்புல அதிகமா அதை போராடிய விஷயம் யாருன்னு பார்த்தா வெள்ளணுக்கள்ல ஐஜிஜி. அது எங்க இருக்கு? தாய்ப்பால்ல இருக்கு. அந்த தாய்ப்பாலுக்கு இணையான ஒரு விஷயம் தேங்காய் பால். அந்த தேங்காய் பால் அவ்வளவு நல்லது. இன்னைக்கு காலைல கூட நாங்க புட்டுக்கு கொஞ்சம் போட்டோம், தேங்காய் போட்டு சாப்பிட்டோம். ஆப்பத்துக்கு தேங்காய் பால் போடுவாங்க. தேங்காய் பால் அவ்வளவு நல்லது. சின்ன பிள்ளையில எல்லாம் பாளையங்கோட்டை வீதிகள்ல போகும்போது, கடைக்கு போகும்போது நாங்கெல்லாம் இப்போ தேங்காய் முழுசா வாங்க முடியாது, சில்லு தான் வாங்குவோம். தேங்காய் சில் அப்படிமா, பத்து காசுக்கு ஒரு சில் கொடுப்பான். போய் கடையில போய் வாங்கிட்டு வரல அப்படின்னு எங்க வீட்டுல எங்க அம்மா எனக்கு பைசா கொடுத்துருவாங்க. நான் போய் முப்பது காசு கொடுத்தா மூணு சில் கொடுப்பாங்க. நான் போய் இல்லை ரெண்டு சில் தான் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுப்போம். ஏன் ஏன் அப்படி சொல்ற? இல்ல பத்து பைசா இல்லையா, பதினஞ்சு பைசா ஆக்கிட்டாங்க, பெருசா இருக்கு பாரு அதனாலதான் அப்படின்னு பொய் சொல்லுவோம். இன்னொரு தேங்காய் எங்க இருக்குன்னா டவுசர் பாக்கெட்ல கிடக்கும். அதை மெதுவா எடுத்து கடிச்சு திம்போம். எங்க அம்மாவுக்கும் தெரியும் அது, இவன் அதான் திங்கிறான் அப்படின்ட்டு. ஆனாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னன்னா தேங்காய் உடலுக்கு அவ்வளவு அவசியமானதுன்னு அந்த தாய்க்கு தெரியும். அவ்வளவு சிறப்பான தேங்காயை இன்னைக்கு வந்து அதையும் அகைன் வந்து பிள்ளையாருக்கு உடைக்கிறதுக்கு மட்டும் தான் தேங்காய் பயன்படுதான். தேங்காய் வேணாம், அது கொலஸ்ட்ரால் இருக்கு, வெயிட் போட்டுரும் அப்படிங்கிறான். தேங்காயில யாரு சொன்னா கொலஸ்ட்ரால் இருக்கு? எந்த அறிவேட்டம் அப்படி பேசுறான்? கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது விலங்குகள்ல இருந்து வரக்கூடிய ஒரு அனிமல் ஃபேட்ல தான் கொலஸ்ட்ரால் வரும், பிளான்ட் ஃபேட்ல கிடையாது. இதுல சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் இருக்கு. ரொம்ப அளவுக்கு அதிகமா போகக்கூடாதுதான். மிகப்பெரிய அளவுல அதிகமா எடுத்தோம்னா அது வந்து போய் ரத்த குழாயில போய் படியும். ஆனா நம்ம அன்றாடம் எடுக்கக்கூடிய தேங்காயில, அன்றாடம் எடுக்கக்கூடிய எண்ணெயினால எந்த தீங்கும் வரப்போறது இல்லை. நண்பர்களே, நம்ம உடலை உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், நம் உடல் மிக வலுவா இருக்கணும் அப்படின்னா நம் மரபு உணவுகளை முதல் விஷயமா எடுத்துக்கொள்ளுங்க. இந்த துரித குப்பை உணவுகளை தூர எறியுங்கள். இன்றைக்கு நமக்கு சவாலா இருக்கக்கூடிய தொற்று நோய்களா இருக்கட்டும், நாளைக்கு வருங்காலத்தில் வர இருக்கிற தொற்றாத வாழ்வியல் நோய்கள்ங்கிற சர்க்கரை, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, இந்த மாதிரி நோய்கள் வராமல் இருக்கவும் நம் எதிர்ப்பாற்றல் வலுவாக இருக்கணும்னா நம்ம குப்பைகளை உள்ளே செலுத்தக்கூடாது. ரசாயனங்களை அவசியம் இல்லாம தேவையற்ற உணவுகளை நமக்குள்ளே எடுக்கக்கூடாது. நம் மரபு, நம் தொன்மை, நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய நீண்ட மரபு மிகச்சிறந்த உணவுகளை நமக்கு கொடுத்திருக்கு. அருகாமையில் அத்தனை கீரை, காய்கறிகள், மூலிகை, அத்தனை மூலிகைகள். மூலிகைகள்னா நிறைய பேர் நினைக்கிறான் ஏதோ கொல்லிமலையிலிருந்து வந்து ஏழு கடல் ஏழு கடல் தாண்டி குலேபகாவலி தான் மூலிகை, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. கருவேப்பிலை மிகச்சிறப்பான மூலிகை.
தினம் தினம் சாப்பிடக்கூடிய பசலைக்கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை எல்லாமே மூலிகை தான். அப்படி நம்ம அருகாமையில கிடைக்கக்கூடிய கீரை, தானியங்கள், காய்கறிகளை நிறைய வைத்துக் கொள்வோம். ஒரு வேளை உணவுல எழுபது சதவீதம் கீரை காய் இருக்கட்டும், முப்பது சதவீதம் அரிசி பருப்பு இருந்தா போதும். அரிசிங்கிறது முப்பது சதவீதம் இருந்தா போதும். முன்ன மாதிரி சோறு அப்படி குவிச்சு புளி பறிச்சு அதுல புளிக்குழம்பு விட்டு அது மேல மலையில இருந்து வழிகிற ஆறு மாதிரி சாம்பார் வழிச்சு இப்படி கீழே இருந்து உருட்டி சாப்பிட்ட காலம்லாம் போதும், வேண்டாம். இனிமேல் தட்டுல முதல்ல காய்கறி கீரை தான் இருக்கணும். கொஞ்சம் போல சோறு வச்சு சாப்பிடுவோம். அந்த சோறும் மாப்பிள்ளை சம்பாவா இருக்கட்டும், கருப்பு கவுனி சில இருக்கட்டும், வரகரிசியா இருக்கட்டும். அப்படி உணவுகளை வந்து நிறைய காய்கறி, நிறைய தானியம், புலால் சாப்பிட்டா மீன்கள், இப்படி சாப்பிட்டால் அந்த உணவு தான் உடலை வலுவாக வைத்திருக்குமே ஒழிய அழகான பாக்கெட்டுகளில், விளம்பரங்களில் நல்ல இசையோடு வரக்கூடிய உணவுகளால் அந்த உடல் வலுப்பெறாது. அதனால ஒரு இந்த இணையவழி உரையாடலின் ஒரு கிரக்ஸா, அதனுடைய சாரமாக வீட்டுக்கு எடுத்து செல்லக்கூடிய செய்தியாக நான் சொல்வது, நம் மரபு உணவுகள், நம் தொன்மம் நமக்கு கற்றுக் கொடுத்த உணவு பண்பாடு, அவற்றின் உணவு கலாச்சாரம், பரிமாறல் முதலான கலாச்சாரம், பல்வேறு நலக்கூறுகளை உள்ள கொண்ட விஷயம். அவற்றை நாம் மீட்டெடுத்து நம் சமுதாயத்தையும் நம் அடுத்த தலைமுறையும் நம் மூத்தோர்களையும் பராமரிப்பதில் நம் மரபு உணவுகளை ஒரு வலுவாக்கும் உன்னத உணவுகளாக எடுத்துக்கொள்வோம் என்று.